ஒரு அரசன் தன்னுடைய மகளின் பிறந்த நாளுக்கு அனைவருக்கும் அன்னதானம் செய்தான். அரசன் அன்னதானம் கொடுக்கிறான் என்றால் சாதாரணமான விஷயம் அல்ல. அன்றைக்கு பணக்காரர்களும் சாப்பிட வருவார்கள். அரசன் கொடுக்கிறான் என்ற ஒரு பேருக்காக அரசன் என்ன செய்தான்? தன் மகளின் பிறந்த நாளுக்கு சமைத்த அந்த உணவை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று நினைத்து ஒரு மைதானத்திலே திறந்து வைத்தான் உணவை. அரசன் உணவை திறந்து வைத்த அதே நேரத்திலே ஒரு கழுகு என்ன செய்தது? ஒரு பாம்பினை தன்னுடைய கால்கள் இடுக்கில் பற்றி பிடித்து கொண்டு ஆகாயத்திலே பறந்து சென்றது. பருந்துக்கும் தெரியாது கீழே உணவிருக்கிறது என்று. பருந்து பற்றி பிடித்து சென்ற பாம்புக்கும் தெரியாது கீழே உணவு வழங்கப்படுகிறது என்று. பருந்து இறுக்கமாக இறுக்கமாக பாம்பை பற்றி பிடிக்க பாம்பு வலி தாங்காமல் வாயிலிருந்து விஷத்தை கக்கி விடுகிறது. ஆகாயத்தில் பறக்கின்ற போது பாம்பு கக்கி கொண்ட அந்த விஷமானது கீழே அரசன் திறந்து வைத்திருந்த அந்த உணவிலே கொட்டிவிட்டது. அரசனுக்கு தெரியாது உணவில் பாம்பின் விஷம் கலந்தது. பாம்புக்கு தெரியாது நம் விஷம் உணவில் கலந்தது. பருந்திற்கு தெரியாது தவறான நேரத்தில் பாம்பை இந்த திசையில் எடுத்து வந்து விட்டோம் என்பது. இப்போது எதுவும் யாருக்கும் தெரியாது. அரசன் உணவினை வழங்கினான். அனைத்து முனிவர்கள், ரிஷிகள், துறவிமார்கள் என்று அனைவரும் சாப்பிட்டார்கள். பணக்காரர்கள் உட்பட சாப்பிட்டார்கள். சாப்பிட்டதுதான் தாமதம், பலரும் மரணித்து போய்விட்டார்கள். அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை. உணவை நன்குதான் சமைத்தோம், உணவில் எந்த நச்சும் கலக்கவில்லை, எப்படி எல்லோரும் மரணித்தார்கள் என்று அரசன் திகைத்து போய் நின்றான். இப்போது மேலே யமதர்மராஜா பார்க்கிறார். இறந்தவர்கள் எல்லோரும் மேலோகத்திற்கு செல்கிறார்கள். தெரியாமல் உணவு இதை சாப்பிட்டு விட்டதால் அனைத்து மக்களும் சொர்க்கத்திற்கு சென்று விடுகிறார்கள். யமதர்மராஜாவிற்கு கணக்கெழுதக்கூடியவர் தான் சித்திரகுப்தன். யமதர்மராஜாவை பார்த்து சித்திரகுப்தன் கேட்டான், அரசே, 100க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து விட்டார்கள், யாருக்கும் தெரியாமல் தான் இந்த விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது. இப்போது இறந்தவர்கள் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள், நான் பாவத்தை யாரின் மீது எழுதட்டும் என்று கேட்டான். ஒரு மரணம் நடந்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதில் யாரோ ஒருவர் பாவம் செய்திருக்க வேண்டும். யமதர்மராஜாவே, ஒரு சித்திரகுப்தனாக கேட்கிறேன், யாரின் மீது பாவத்தை எழுதட்டும் என்று கேட்டார். யமதர்மராஜா சொன்னார், யாருக்கும் தெரியாமல் இது நடந்திருக்கிறது. அரசனுக்கு தெரியாது, கழுகிற்கு தெரியாது, பாம்பிற்கு தெரியாது, சாப்பிட்ட மக்களுக்கு தெரியாது, விஷம் கலந்தது. யாரின் மீதும் பாவத்தை எழுத முடியாது. ஆனால் ஒருவரின் மீது பாவத்தை எழுதிதான் ஆக வேண்டும். சற்று பொறு, சில நாட்களில் யாரின் மீது பாவத்தை எழுத வேண்டும் என்பதை நான் சொல்கிறேன் என்று அரசன் சொன்னான். யமதர்மராஜா சொன்னார்.
சரி என்று சித்திரகுப்தனும் விட்டு விடுகிறான். சில நாட்கள் கடந்தது. அரசன் பல முனிவர்களிடமெல்லாம் கேட்கிறான், என்னால் 100க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து விட்டார்களே, இந்த பாவத்தை கழிப்பதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அவர்கள் சொன்னார்கள், 100 நாட்கள் தொடர்ந்து அன்னதானம் செய், இந்த பாவம் தொலைந்து விடும் என்று. அரசன் அதற்காக 100 நாட்கள் அன்னதானம் செய்கிறேன் என்று அறிவித்தான். இப்போது பல்வேறு நாடுகளிலிருந்தும் அரசனின் அன்னதானத்தை சாப்பிடுவதற்காக மக்கள் வருகிறார்கள் திரும்ப. அப்போது சில துறவிமார்கள் அந்த ஊருக்குள் வந்தார்கள். ஊருக்குள் வந்து ஒரு வீட்டின் வாசலில் ஒரு பாட்டி அமர்ந்து கொண்டிருந்தாள். அந்த பாட்டியிடம் அந்த துறவிகள் கேட்டார்கள், அம்மா, அரசன் பாவ கணக்கை தீர்ப்பதற்காக 100 நாள் அன்னதானம் கொடுப்பதாக கேள்விப்பட்டோம், அதை சாப்பிடுவதற்காக தான் வந்தோம், அரண்மனை எங்கு இருக்கிறது என்று அந்த துறவிகள் கேட்டார்கள். பாட்டி சிரித்து கொண்டே சொன்னாள், சரி, உணவுகளெல்லாம் சாப்பிடுவது சரிதான், அரண்மனை நேராக சென்றால் வந்துவிடும். ஆனால் ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள், இதே அரசன் கொடுத்த உணவை சாப்பிட்டு தான் ஒரு மாதத்திற்கு முன்பாக 100 பேர் இறந்து போனார்கள். சாப்பிடுவது சரிதான், உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொன்னாள் அந்த பாட்டி. சொன்னதுதான் தாமதம். யமதர்மராஜா மேலிருந்து பார்த்தார். சித்திரகுப்தனிடம் சொன்னார், இந்த பாட்டியின் மீது பாவக்கணக்கை எழுது என்று. ஏன் தெரியுமா? அங்கே விஷம் கலந்தது யதார்த்தமாக நடந்தது, யாரின் மீதும் தவறு கிடையாது. ஆனால் விஷம் எப்படி கலந்தது என்பது கூட தெரியாத இந்த பாட்டி அரசனால் தான் விஷம் கலந்தது என்று சொல்லி புரளி பேசுகிறாள். உடனே யம தர்மராஜா சொன்னார், யார் ஒருவர் விஷயம் தெரியாமல் புரளி பேசுகிறார்களோ அவர்கள்தான் பாவத்தை சம்பாதிக்கிறார்கள். இந்த கணக்கில் பாட்டி தான் பாவத்தை சம்பாதித்தாள் என்று.